ஹலோ, அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன். இது உங்கள் Ramsan academy. நண்பர்களே, நம்ம பாருங்க, தமிழில் வந்து நம்ம அடைமொழியால் குறிக்கப்படும் சான்றோர்கள் பார்த்தோம். அப்புறம் வந்து பார்த்தோன்னா அவங்களோட இயற்பெயர்கள் பார்த்தோங்க. இப்போ இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தோன்னா அவர்கள் சார்ந்த நூற்றாண்டுகள். ஓகேங்களா? எந்தெந்த சான்றோர்கள் வந்து எந்த நூற்றாண்டை சேர்ந்தவங்க அப்படின்றத நம்ம என்ன பண்ண போகிறோம், பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு என்ன புதுசாக வந்தால் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனடியாக உங்களுக்கு வந்துட்டு இருக்கும். ஓகேங்களா? சரிங்க, நம்ம வீடியோக்குள்ளே போகலாங்க. ஸோ ஃபஸ்ட்டு பார்க்கலாம் பாருங்க. நீங்கள் அப்படியே ஒரு ஆன்சரை நீங்கள் கெஸ் பண்ணினே வாங்க, நான் போட்டுகிட்டே வரேன். சார், நீங்கள் தெரியலனாலும் பரவாயில்ல, தெரிஞ்சுக்கோங்க. அப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்படி யாருக்குமே வேணும் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலாம், ஒரு நோட்டு கூட போட்டு நீங்கள் வந்து நோட் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ கபிலர் சார்ந்த நூற்றாண்டு இரண்டாம் நூற்றாண்டுங்க. ஓகேங்களா? எல்லாமே கிபி தான். கிபி இரண்டாம் நூற்றாண்டு. ஓகேங்களா? நான் அதனால் எழுதலை, எல்லாமே கிபி அப்படின்றதுனால நான் எழுதலைங்க. ஓகேங்களா? ஸோ கிபி இரண்டாம் நூற்றாண்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா கபிலர் சார்ந்த நூற்றாண்டு. அடுத்து பரணர், பரணரும் இரண்டாம் நூற்றாண்டு தான். கபிலர், பரணர் ரெண்டு பேருமே எந்த நூற்றாண்டை சேர்ந்தவர்கள்? இரண்டாம் நூற்றாண்டை சேர்ந்தவர்கள் தான். அடுத்து மோசிக்கிரனார், மோசிக்கிரனாரும் கிபி இரண்டாம் நூற்றாண்டை சேர்ந்தவர். அடுத்து நக்கீரர், நக்கீரரும் கிபி இரண்டாம் நூற்றாண்டை சேர்ந்தவர். விளம்பிநாகனார், விளம்பிநாகனாரும் கிபி இரண்டாம் நூற்றாண்டை சேர்ந்தவர். நல்லந்துவனார், நல்லந்துவனாரும் கிபி இரண்டாம் நூற்றாண்டை சேர்ந்தவர். நல்லாதனார், நல்லாதனாரும் இரண்டாம் நூற்றாண்டை சேர்ந்தவர். அடுத்து இளங்கோவடிகள், இது தெரியும், நம்ம நிறையவே புக்கில் பார்த்துருப்போம். இளங்கோவடிகள் இதுங்க கிபி இரண்டாம் நூற்றாண்டு. ஓகேங்களா? இது ரொம்ப முக்கியம், இதெல்லாம் தான் கேட்பாங்க. இளங்கோவடிகள் வந்து கிபி இரண்டாம் நூற்றாண்டை சேர்ந்தவர். சீத்தலை சாத்தனார், அவர் தெரியும், ரெண்டு பேருமே வந்து நண்பர்கள் அப்படின்றதால அவரும் இரண்டாம் நூற்றாண்டை சேர்ந்தவர் தான். ஓகேங்களா? பொன்முடியார், பொன்முடியாரும் இரண்டாம் நூற்றாண்டை சேர்ந்தவர். அப்போ பாருங்க, இவங்க எல்லாருமே இரண்டாம் நூற்றாண்டை சேர்ந்தவர்கள் தான். கபிலர், பரணர், மோசிக்கரனார், நக்கீரர், விளம்பிநாகனார், நல்லந்துவனார், நல்லாதனார், இளங்கோவடிகள், சீத்தலை சாத்தனார், பொன்முடியார். இவங்க எல்லாருமே எந்த நூற்றாண்டை சேர்ந்தவங்க? இரண்டாம் நூற்றாண்டை சேர்ந்தவர்கள். அடுத்து பார்க்கலாம் பாருங்க, முன்றுறை அரையனார், முன்றுறை அரையனார் இவர் வந்து நான்காம் நூற்றாண்டை சேர்ந்தவர். முன்றுறை அரையனார் வந்து பாருங்க நான்காம் நூற்றாண்டை சேர்ந்தவர். ஓகேங்களா? முன்றுறை அரையனார் நான்காம் நூற்றாண்டை சேர்ந்தவர். ஓகேங்களா? காரியாசான், காரியாசான் ஐந்தாம் நூற்றாண்டு. கனிமேதாவியார் ஐந்தாம் நூற்றாண்டு. ஓகேங்களா? காரியாசானும் கனிமேதாவியார் இவங்கெல்லாம் வந்து ஒரு சாலை மாணாக்கர் அப்படின்னு நம்ம வந்து படிச்சிருப்போம் இல்லைங்களா? அப்போ இவங்க ரெண்டு பேருமே வந்து பார்த்தீங்கன்னா ஐந்தாம் நூற்றாண்டு. ஸோ திருமூலர், திருமூலரும் ஐந்தாம் நூற்றாண்டு தான். ஓகேங்களா? அப்படின்னு நீங்கள் ஒரு செட்டாக ஞாபகம் வச்சுக்கோங்க. திருமூலரும் ஐந்தாம் நூற்றாண்டு தான். இப்போ காரியாசான், கனிமேதையார், திருமூலர் இவங்க எல்லாருமே ஐந்தாம் நூற்றாண்டை சேர்ந்தவர்கள்.
அடுத்து பாருங்க, திருநாவுக்கரசு. திருநாவுக்கரசு 7ஆம் நூற்றாண்டு. திருஞான சம்பந்தர் 7ஆம் நூற்றாண்டு. அப்போ திருநாவுக்கரசர் 7ஆம் நூற்றாண்டு, திருஞான சம்பந்தரும் 7ஆம் நூற்றாண்டு. ஓகேங்களா? இது ரெண்டுத்தையும் ஞாபகம் வச்சுங்க. அடுத்து சுந்தரர். சுந்தரர் வந்து பார்த்தீங்கன்னா 8ஆம் நூற்றாண்டு. சுந்தரர் என்னதுங்க? 8ஆம் நூற்றாண்டு. நம்மாழ்வார். நம்மாழ்வாரும் 8ஆம் நூற்றாண்டு. ஆண்டாளும் 8ஆம் நூற்றாண்டு. ஓகேங்களா? அப்ப திருநாவுக்கரசரும் திருஞான சம்பந்தரும் 7ஆம் நூற்றாண்டு, சுந்தரர் 8ஆம் நூற்றாண்டு, நம்மாழ்வார் 8ஆம் நூற்றாண்டு, ஆண்டாளும் 8ஆம் நூற்றாண்டு. ஓகேங்களா? அடுத்து மாணிக்க வாசகர். மாணிக்க வாசகர் 9ஆம் நூற்றாண்டு. ஓகேங்களா? மாணிக்க வாசகர் எத்தனாம் நூற்றாண்டுங்க? 9ஆம் நூற்றாண்டு. அடுத்து குலசேகர ஆழ்வார், சாரி திருத்தக்க தேவர். திருத்தக்க தேவர் பிறந்த நூற்றாண்டு வந்து பார்த்தீங்கன்னா அதுவும் 9ஆம் நூற்றாண்டு. குலசேகர ஆழ்வார். குலசேகர ஆழ்வார் பிறந்தது வந்து பார்த்தீங்கன்னா 9ஆம் நூற்றாண்டு. ஓகேங்களா? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஓல்டு புக்குக்கும் நியூ புக்குக்கும் கொஞ்சம் கான்ட்ரவர்சி இருக்கும். ஓகேங்களா? ஸோ நீ 9ஆம் நூற்றாண்டு அப்படின்றத நீங்கள் வச்சுக்கோங்க. சப்போஸ் அது கொடுக்காம 8ஆம் நூற்றாண்டு கொடுத்தா எடுத்துக்கலாம். அடுத்து கம்பர். ஸோ கம்பரை பற்றி நம்மளுக்கு தெரியுங்க. இதில் யார் யார் 9ஆம் நூற்றாண்டு பார்த்தோம்? ஸோ நம்ம திருநாவுக்கரசர், திருஞான சம்பந்தர் இவங்க ரெண்டு பேரும் 7ஆம் நூற்றாண்டுங்க. சுந்தரர் வந்து பார்த்தீங்கன்னா 8ஆம் நூற்றாண்டுன்னு பார்த்தோம். நம்மாழ்வார் 8ஆம் நூற்றாண்டு, ஆண்டாளும் 8ஆம் நூற்றாண்டு. ஓகேங்களா? அடுத்து மாணிக்க வாசகர். மாணிக்க வாசகர் 9ஆம் நூற்றாண்டு, திருத்தக்கதேவர் 9ஆம் நூற்றாண்டு, குலசேகர ஆழ்வார் 9ஆம் நூற்றாண்டு. இது மூணு 9ஆம் நூற்றாண்டு பார்த்தோம். அடுத்து கம்பர். கம்பர் சார்ந்த நூற்றாண்டு 12ஆம் நூற்றாண்டு. ஓகேங்களா? ஸோ பாருங்க, கம்பரா கூட ஒட்டக்கூத்தர், புகழேந்தி புலவர், ஜெயங்கொண்டார் இவங்கெல்லாம் சமகால புலவர்கள் அப்படின்றத நம்ம புக்கிலே படிச்சிருப்போம். அப்போ ஒட்டக்கூத்தரும் எந்த நூற்றாண்டு தான் வருவார்? 12ஆம் நூற்றாண்டு. புகழேந்தி புலவர், புகழேந்தி புலவரும் 12ஆம் நூற்றாண்டு, ஜெயங்கொண்டாரும் 12ஆம் நூற்றாண்டு. ஓகேங்களா? அப்போ இவங்க எல்லாருமே ஒரே ஒரே காலத்தை சேர்ந்தவர்கள். ஓகேங்களா? சேக்கிழார். சேக்கிழாரும் 12ஆம் நூற்றாண்டு. இவரும் வந்து அதே 12ஆம் நூற்றாண்டை சேர்ந்தவர் தான். அப்போ பாருங்க, கம்பர், ஒட்டக்கூத்தர், புகழேந்தி புலவர், ஜெயங்கொண்டார், சேக்கிழார் இவங்க எல்லாருமே எந்த நூற்றாண்டை சேர்ந்தவர்கள்? 12ஆம் நூற்றாண்டை சேர்ந்தவர்கள். அடுத்து வில்லிபுத்தூர் ஆழ்வார். வில்லிபுத்தூர் ஆழ்வார் வந்து பார்த்தீங்கன்னா 14ஆம் நூற்றாண்டு. வில்லிபுத்தூர் ஆழ்வார் சார்ந்த நூற்றாண்டு 14ஆம் நூற்றாண்டு. காளமேக புலவர். காளமேக புலவர் 15ஆம் நூற்றாண்டு. காளமேக புலவர் 15ஆம் நூற்றாண்டு. குமரகுருபரர். குமரகுருபரர் நம்ம என்ன படிச்சிருப்போம்? 17ஆம் நூற்றாண்டு. இவர் ரொம்ப முக்கியங்க. இவர் சார்ந்த நூற்றாண்டு ஆல்ரெடி கேட்டிருக்காங்க, திருப்பி கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. குமரகுருபரர் 17ஆம் நூற்றாண்டு. அடுத்து பலபட்டடை சொக்கநாதர். ஸோ பலபட்டடை சொக்கநாதர் பெருமாள் அவரும் 17ஆம் நூற்றாண்டு.
ஓகேங்களா? அப்போ வில்லிபுத்தூர் ஆழ்வார் 14, காளமேக புலவர் 15. இவங்க ரெண்டு பேரும் நல்லா ஞாபகம் வச்சுங்க. குமரகுருபரர் 17, பலபட்டடையும் 17, அந்த கவி வீரராகவர், அந்த கவி வீரராகவரும் 17ஆம் நூற்றாண்டு. தாயுமானவர், தாயுமானவர் நேற்று தான் பார்த்தோம், ஞாபகம் இருக்குங்களா? ஸோ நம்ம ஓல்டு புக்கு +1 புக் லைவ்ல பார்க்குறப்ப தாயுமானவர் சார்ந்த நூற்றாண்டு 18ஆம் நூற்றாண்டு அப்படின்னு நம்ம பார்த்தோம். அப்போ தாயுமானவர் வந்து 18ஆம் நூற்றாண்டு. அப்போ குமரகுருபரர், பலபட்டை, அந்தகவி வீரராகவர் இவங்க 3 பேருமே 17ஆம் நூற்றாண்டுல வராங்க. தாயுமானவர் 18ஆம் நூற்றாண்டு. அடுத்து திரிகூட ராசப்ப கவிராயர், இவரும் 18ஆம் நூற்றாண்டு. மாயூரம் வேதநாயகம் பிள்ளை, ஓகேங்களா, இவர் வந்து 19ஆம் நூற்றாண்டு. ஓகேங்களா? அப்போ தாயுமானவரும் திரிகூட ராசப்ப கவிராயரும் வந்து பார்த்தீங்கன்னா 18ஆம் நூற்றாண்டுகள். ஓகேங்களா? இவங்க ரெண்டு பேரும் 18ஆம் நூற்றாண்டுல வருவாங்க. அழகிய சொக்கநாதர், அழகிய சொக்கநாதர் எந்த நூற்றாண்டுங்க? அவரும் 19ஆம் நூற்றாண்டு. அழகிய சொக்கநாத புலவர் 19ஆம் நூற்றாண்டு. மனோன்மணியம் பே சுந்தரம் பிள்ளை, இவரும் 19ஆம் நூற்றாண்டு. ஓகேங்களா? இது நல்லா ஞாபகம் வச்சுக்கணும், இது கேட்கறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். மனோன்மணியம் பே சுந்தரம் பிள்ளை 19ஆம் நூற்றாண்டு. அடுத்து மீனாட்சி சுந்தரனார், மீனாட்சி சுந்தரனார் அவரும் 19ஆம் நூற்றாண்டு. மறைமலை அடிகள் 19ஆம் நூற்றாண்டு. ராமலிங்க அடிகள், ராமலிங்க அடிகளும் 19ஆம் நூற்றாண்டு. சுவாமிநாத தேசிகர் 19ஆம் நூற்றாண்டு. ஓகேங்களா? அப்போ இவங்க எல்லாருமே 19ஆம் நூற்றாண்டை சேர்ந்தவர்கள். ஸோ நான் ஒரு டைம் வேகமாக சொல்லிடுறேன் பாருங்க. ஸோ இதில் 2ஆம் நூற்றாண்டு நிறைய பேர் இருப்பாங்க. கபிலர், பரணர், மோசிகீரனார், நக்கீரர், விளம்பி நாகனார், நல்லந்துவனார், நல்லாதனார், இளங்கோவடிகள், சீத்தலை சாத்தனார், பொன்முடியார். இவங்க எல்லாருமே என்ன நூற்றாண்டை சேர்ந்தவர்கள்? 2ஆம் நூற்றாண்டை சேர்ந்தவர்கள். ஓகேங்களா? அடுத்து முன்றோரி அரையனார், காரியாசான். முன்றோரி அரையனார் வந்து எந்த நூற்றாண்டை சேர்ந்தவருங்க? 4ஆம் நூற்றாண்டு அப்படின்னு நம்ம பார்த்தோம். ஓகேங்களா? இவர் வந்து 4ஆம் நூற்றாண்டை சேர்ந்தவர். காரியாசான், கனி மேதாவியார், இவங்க ரெண்டு பேரும் 5ஆம் நூற்றாண்டை சேர்ந்தவங்க. காரியாசான், கனி மேதாவியார், திருமூலர், திருமூலரும் 5ஆம் நூற்றாண்டை சேர்ந்தவர்கள். ஓகேங்களா? இவங்க ரெண்டு பேரும் தனியாக ஞாபகம் வச்சுங்க. அடுத்து திருநாவுக்கரசும் திருஞான சம்பந்தரும் 7ஆம் நூற்றாண்டை சேர்ந்தவர்கள். இப்படி செட் செட்டா ஞாபகம் வச்சுங்க, ஒன்று மறக்காது. திருநாவுக்கரசரும் திருஞான சம்பந்தரும் 7ஆம் நூற்றாண்டை சேர்ந்தவர்கள். சுந்தரர், நம்மாழ்வார், ஆண்டாள். சுந்தரர், நம்மாழ்வார், ஆண்டாள் இவங்க 3 பேரும் 8ஆம் நூற்றாண்டை சேர்ந்தவர்கள். ஓகேங்களா? 8ஆம் நூற்றாண்டை சேர்ந்தவர்கள். அடுத்து மாணிக்க வாசகர், திருத்தக்க தேவர், குலசேகர ஆழ்வார். மாணிக்க வாசகர், திருத்தக்க தேவர், குலசேகர ஆழ்வார் இவங்க 3 பேர் வந்து பார்த்தீங்கன்னா 9ஆம் நூற்றாண்டை சேர்ந்தவர்கள். கம்பர், ஒட்டக்கூத்தர், புகழேந்தி புலவர், செயங்கொண்டார், சேக்கிழார் இவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா 12ஆம் நூற்றாண்டை சேர்ந்தவங்க. அடுத்து வில்லிபுத்தூர் ஆழ்வார். வில்லிபுத்தூர் ஆழ்வார் வந்து பார்த்தீங்கன்னா 14ஆம் நூற்றாண்டு. காளமேக புலவர் 15ஆம் நூற்றாண்டு.
குமரகுருபரர். குமரகுருபரர் இப்போ நமக்கு தொடர்ச்சியாக பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். 17ஆம் நூற்றாண்டை சேர்ந்தவர் குமரகுருபரர், 17ஆம் நூற்றாண்டு. பலபட்டடை சொக்கநாதர், பலபட்டடை சொக்கநாதரும் 17ஆம் நூற்றாண்டு. அந்த கவி வீரராகவர், அந்த கவி வீரராகவரும் 17ஆம் நூற்றாண்டு. ஸோ இவங்க மூணு பேரும் வந்து 17ஆம் நூற்றாண்டை சேர்ந்தவர்கள். அடுத்து தாயுமானவர் 18ஆம் நூற்றாண்டு. திரிகூட ராசப்ப கவிராயரும் 18ஆம் நூற்றாண்டு. இவங்க ரெண்டு பேரும் 18ஆம் நூற்றாண்டை சேர்ந்தவர்கள். அதுக்கப்புறம் மாயூரம் வேதநாயகம் பிள்ளை, அழகிய சொக்கநாதர், மனோன்மணியம் பே சுந்தரம் பிள்ளை, மீனாட்சி சுந்தரனார், மறைமலை அடிகள், ராமலிங்க அடிகளார், சுவாமிநாத தேசிகர், இவங்க எல்லாருமே 19ஆம் நூற்றாண்டை சேர்ந்தவங்க. ஓகேங்களா? ஸோ கைஸ், வெற்றிகரமாக நம்ம இந்த வீடியோவில் நூற்றாண்டுகள் அப்படின்றது நம்ம என்ன பண்ணுறோம், அந்த டாப்பிக்கையும் நம்ம வந்து பார்த்து முடிச்சிட்டோம். ஸோ அதை நோட் பண்ணி வச்சுங்க. இதுல இருந்து கொஸ்டின்ஸ் வந்து நம்மளுக்கு வந்து பயங்கர யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ நம்ம சேனலுக்கு யாருன்னா புதுசாக வந்தால் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட பக்கத்துல பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனடியாக உங்களுக்கு வந்துட்டு இருக்கும். ஓகேங்களா? Thank you guys. இதே போல் அடுத்த வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன்.